ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்றைக்கி போத்தீஸில் நம்ம வந்து சுடிதார், ரெடிமேட் சுடிதார் பார்க்கலாம்மா. வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே அப்படியே பார்த்துட்ருக்கீங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். புது சேனல் ஆரம்பிச்சிருக்கிறதுனால எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சுடிதார் பார்க்கலாம். சுடிதார் வந்து ரெடிமேட் வந்து பார்க்கலாம் நம்ம. இப்போ வந்து காமிச்சாங்கல்லாமா, அந்த ரெட்டெல்லாம் காமிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அது வந்து சிக்கான் கறி, சிக்கான் கறியா சிக்கான் களி சொன்னாங்கம்மா. அதோட பேர், அந்த சுடிதார் பேர். அது வந்து 563 ரூபாம்மா. அந்த ரெட்டு இருக்குது பாருங்கள், அது. அதுலேருந்து உங்களுக்கு வந்து தள்ளுபடிமா 15% அந்த மாதிரி தள்ளுபடி போட்டிருக்காங்கம்மா. 10% ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்குமே ஒரு ஒரு மாதிரி 10% 15% தள்ளுபடி வருதுமா உங்களுக்கு. இதெல்லாம் வந்து அம்பரல்லா மாடல்மா இதெல்லாமே. இது வந்து போத்தீஸோட ஓன் பிராண்டுங்களாம். இதெல்லாமே பிராண்டட் சாரின்னு பிராண்டடு சுடிதார் ரெடிமேட் சொல்லியிருக்காங்கம்மா. சாரீ பற்றி பேசி பேசி சாரினே வருது. இது பாருங்கள், இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. இதெல்லாமே வந்து உங்களுக்கு அம்பரல்லா கட்டு 1550 ரூபா. அதுலேருந்து 15% டிஸ்கவுண்ட்டு. இது பாருங்களேம்மா, க்ரீன் கலரில் எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. நெக்கில் ஃபுல்லாக நல்லா கிராண்டாக இருக்குது. எல்லாமே அம்ப்ரல்லா கட்டு தான் இதெல்லாமே. இது பாருங்கள், இது வி கட்டுன்னு சொன்னாங்க, வி கட்டுன்னு சொன்னாங்க. இது ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது லைட் கலரு, எம்ப்ராய்டிங் பூ வந்திருக்கு. 1490, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட்டுமா. கைக்குமே எம்ப்ராய்டிங் வருது, உடம்பு ஃபுல்லாக எம்ப்ராய்டிங். கட்டு மாத்திரம் உங்களுக்கு கழுத்தில் வந்து வி கட்டு வருதுமா. இதுவுமே அம்ப்ரல்லா தான்மா இதுவும். இது வந்து 1090 50மா, 10% டிஸ்கவுண்ட்டுமா. உங்களுக்கு இந்த ஆடி டிஸ்கவுண்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குமா. இது போட்டிருக்கிறது போத்தீஸில். ரேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பரவாயில்லம்மா. இதெல்லாம் பாருங்கள், 10%. இதெல்லாம் வந்து ஒயிட் பேஸில் வந்து ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. ஒரு பட்டன் மாதிரி சும்மா ஒரு அழகுக்காக கொடுத்துருக்காங்க, லைனாக பட்டன்ஸ் வச்ச மாதிரி. அதுலேயே வந்து கலர் மாறி மாறி வருது பாருங்கம்மா. அது வந்து 965, அதுலேருந்து 10% டிஸ்கவுண்ட்டுமா. அந்த சாண்டில் ஒயிட்டில் பூ கலர் மாறி மாறி வருது பார்த்தீங்களா. இது இந்த சுடிதார் இது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. கிளாத் ரொம்ப நல்லா இருக்குமா இது. இப்போ இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஹேங்கரில் இருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டுமா இதெல்லாமே. சரி, அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து காட்ட சொன்னேன். அவங்க கொஞ்சம் நியூ மாடலாக இருக்கிறது ஒண்டி எடுத்து காமிச்சாங்க. மிச்செல்லாம் நானாவே கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேம்மா.
இதெல்லாம் கூட ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது எல்லாமே இது அம்ப்ரல்லா கட்டு தான் இதெல்லாமே. இது வந்து உங்களுக்கு எல்லாமே 10% டிஸ்கவுண்ட்டு தான்மா இது எல்லாமே போத்தீஸில். அதுவும் இந்த உங்களுக்கு இந்த பிராண்டட்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இதெல்லாமே பிராண்டட் நிறைய காமிச்சாங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், இந்த க்ரீனில் பாருங்கள் டிசைன் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. சுடிதார் மெட்டீரியல் காமிச்சிருந்தேம்மா நான் போன வீடியோலலாம். அப்புறம் ரெடிமேடும் காமிச்சிருந்தேன். அப்புறம் நிறைய பேர் எனக்கு ரெடிமேடு தான் வேணும்னு காட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் நம்ம இது ரெடிமேட் எடுத்து நான் போட்டுட்ருக்கேம்மா. உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். எல்லாமே போத்தீஸ் தாம்மா காட்டுறாங்க பாருங்கள். அதில் ஏதாச்சும் நல்ல டிசைனாக இருந்தால் எடுத்து காட்டுறாங்க. இது நல்ல ஒரு மெரூன் கலர்மா இது. இதுவும் நல்லா இருந்துச்சுமா. நல்லா சாஃப்டாக இருக்குமா கிளாத் எல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்குது. அதுலேயே ப்ளூ கலர் பாருங்கள். இதெல்லாம் டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும்மா. 965, அதுலேருந்து உங்களுக்கு 10% தள்ளுபடிமா அதெல்லாமே. அம்மா இது வந்து உங்களுக்கு செட்டுமா. இது செட்டு. இது வந்து உங்களுக்கு பிராண்டடுமா. இது நெக்கு பாருங்கள், டிசைன் பாருங்கள். இது நல்லா ஒரு மயில் கழுத்து கலர் ப்ளூ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ப்ளூவில். இது வந்து ஃபேண்ட்டும் ஷாலும் நல்லா ஷால் வந்து கிராண்டாக இருக்குது. ஃபேண்ட்டும் அது இங்கேயே கொடுத்துட்டாங்க உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து பிராண்டட்னால கொஞ்சம் ரேட்டு கூடமா, 2500. அதுலேருந்து 10% வந்து உங்களுக்கு தள்ளுபடி போட்டிருக்காங்கம்மா. இந்த லைட் கலர்லாம் பாருங்கள், அப்படியே இங்கிலீஷ் கலர் நல்லா இருக்குது பாருங்கள். உங்கள் ஷால் வந்து நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்கம்மா. சரி, ஒன்று விரித்து காமிச்சாங்க. அதுக்கப்புறம் நான் பார்க்கவும் அவங்க திருப்பியும் விரிச்சியே காமிச்சிட்டாங்கம்மா. நெக் மாடல் பாருங்கள், நல்லா இருந்துச்சு. ஷால் வந்து உங்களுக்கு கிராண்டாக இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு பிராண்டடுனால கொஞ்சம் உங்களுக்கு ரேட்டு கூட இருக்குது. சரி, நான் பிராண்டடும் காட்டுவோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி தாம்மா காமிச்சிட்ருக்கேன். இதெல்லாம் பாருங்கள், இந்த ப்ளூ பாருங்கள், இதுவும் கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது வந்து கிளாத் வந்து நல்ல ஒரு ஷைனிங் கிளாத்துமா இது. ஸோ எல்லாமே ஒரு 2000 ரூபாய்க்கு மேலே ஒரு 3000 ரூபாய்க்குள்ளார தாம்மா அப்படியே மாறி மாறி இருந்துச்சு. எல்லாமே 10% தள்ளுபடிமா. அது பாருங்கள், இந்த ஷால் வந்து ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளூவில் ஒயிட்டில் ப்ளூ கலரில் ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுமா அதுவும்.
இங்கேயே போத்தீஸ்லேயே வந்து நமக்கு கையும் நமக்கு வந்து கையெல்லாம் உள்ளே இருந்துச்சுன்னா நம்ம தச்சும் கொடுத்துட்றாங்கம்மா. அவங்களே டைலரும் அங்கேயே இருக்காங்க. நமக்கு உடனே ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இது பாருங்கள், கீழே பார்டர் பாருங்கம்மா. அந்த பார்டருக்காக நான் கீழே இருந்து காமிச்சிட்ருக்கேன். நெக்கு பாருங்கள், ஷால் வந்து நல்லா கிராண்டாக இருக்குது. ஒரு மாதிரி லைட்டு க்ரீன்மா இது. லைட் க்ரீனில் இந்த டிசைன் போட்டிருக்காங்க, எம்ப்ராய்டிங் டிசைன் போட்டிருக்காங்க. எல்லாமே 2750 அந்த மாதிரி ரேட்டுமா. அதெல்லாமே எல்லாமே பிராண்டட் தான். அந்த பிராண்டட் பேர் சொல்கிறாங்க, அந்த போட்டிருக்கு அதில். எல்லாமே 10%மா டிஸ்கவுண்ட்டுமா அதெல்லாமே. இந்த பிங்க்கு கூட நல்லா இருந்துச்சுமா, நல்லா கிராண்டாக இருந்துச்சு. ஷால் நல்லா கிராண்டாக இருந்துச்சு. இது பாருங்கள், இது மாதிரி மஸ்டர்ட் கலர் இது. அதில் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்டிங்லேயே. ஷால்லையும் அதே தான் சேம் ஃப்ளவர் தான் கொடுத்துருக்காங்க. நெக்கு வந்து சிம்பிளாக இருக்குமா. எல்லாமே இதெல்லாமே 2500 அந்த மாதிரிம்மா. 10% டிஸ்கவுண்ட்டுமா அதுலேருந்து. பிராண்டட் சுடிதார் எல்லாமே நல்லா இருந்துச்சுமா. இது பாருங்கம்மா, இது ஒரு மாதிரி பிளாக் கலர்மா, ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுமா பிளாக்கில். அது வந்து ஷால் பாருங்கள், ஷாலும் நல்லா வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அதுலேயே ஃபேண்ட்டு இது வந்து அப்படியே செட்டாக கொடுத்துருக்காங்கம்மா. இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. இது கூட உங்களுக்கு எல்லாமே 2500 2600 அந்த மாதிரி ரேஞ்சு தாம்மா எல்லாமே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேம்மா. இது சுடிதார் வந்து ரெடிமேட் சுடிதார் இதில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது பாருங்கள், பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் பாருங்கள் எவ்வளோ மாடல் பாருங்கள், இந்த பிராண்ட்லேயே எவ்வளோ மாடல்ஸ் பாருங்கள், அப்படியே மடித்து வச்சுருக்காங்க பாருங்கள் நீட்டாக. எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பிராண்டட் தான். நமக்கு ஏதோ கொஞ்சம் எடுத்து காமிச்சிருக்காங்க. ஓகேம்மா, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.